என்ன பெற்ற தாய் என்னை 10 மாசம் சுமந்து என்னை பெற்றிருக்கலாம், கருவுற்று என்னை இன்னைக்கு வந்து இந்த உலகத்துக்கு காமிச்சது நீங்க அடையாளமா இருந்திருக்கலாம். ஆனாலுமே அதை விட அன்பும் பாசமும் நிறைந்ததுதான் எங்க திருநர் சமூகத்தோட உலகம்.
கூட்டம்.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் super star. Download the SKTM Jewel app today.
ம்.
எனக்கு இந்த வடப்பாவு பாஜி அதெல்லாம் பார்த்தாலே வெறுப்பாயிரும்.
பாபாஜி.
பூரி பாஜி பெசந்துன்னு சொல்லுவாங்களே, அதான் பிடிக்கிறது இல்லை.
ஓகே. ஆ பசந்த.
பெசந்த் நையே இஸ்கே வஜ் சே மே சோடு தியா உஸ்கோ பூரா.
பசந்த் ஐயே. வீட்ல யார்கிட்டயாவது சொல்லிருக்கீங்களா? அக்கா, தங்கச்சி அந்த மாரி?
யார்கிட்டயுமே சொன்னதில்லை.
ம்ஹ்ம். அப்பா கிட்ட?
அப்பா கிட்ட எல்லாம் அப்பா என் கழுத்தை பிடிச்சி தூக்கிடுவாரு, அதனால நான் சொல்லவே மாட்டேன். எனக்கு அப்பா கண்டா பயம். எம்டன் மகன் மாதிரி எங்க டாடி நல்லா அடின்னு அடிச்சுட்டு எலும்பு உரிஞ்சு சாப்பிடு அப்படின்னு சொல்ற மாதிரி எங்க டாடி
ஆ. மிரட்டி. ஆ.
சொன்னாங்க. அழகா இருக்க, பொண்ணு மாதிரி இருக்க, அந்த வடநாட்டுல வந்த பொண்ணு ஹிந்திக்காரி மாதிரி தான் நீ இருக்கிற.
ம்.
ஏன்னா அப்புறம் அப்படிதான் இருந்த அந்த ஹேர் ஸ்டைல், அந்த பஃப் வச்சுக்கிறது, போனி டெயில் போட்டு போறதெல்லாம் பார்த்துட்டு நீ அந்த ஊர்க்கார பொண்ணு மாதிரி தான் இருக்க, பாக்குறதுக்கு அழகா வெள வெள வெளேன்னு இருக்கிற.
ஆ. ஆ. யாரோட நம்பிக்கையில வந்துட்டு, எந்த தைரியத்துல வந்துட்டு அந்த ஆப்பரேஷன் தியேட்டருக்குள்ள போறீங்க?
எங்களை பார்த்துக்கிட்டு எங்க குருங்க தான், அவங்க தான் எங்களுக்கு எஸ் கண்டிப்பா ரெண்டாவது அம்மான்னு தான் சொல்லணும்.
நம்பிக்கை. அவ்ளோ நம்பிக்கையா பாத்துக்குவாங்க.
ஏன்னா இன்னைக்கு வரைக்குமே, இன்னைக்கு நல்லா பாருங்க, என்னதான் நம்ம அம்மா அப்பா கூட போய் நாங்க சேர்ந்து வாழ்ந்தாலுமே நாளைக்கு நாங்க இறந்துட்டா அன்னைக்கு எங்களோட தாய் தகப்பன் வந்து முன்னாடி நிக்கிறதை விட எங்க ஆளுங்க தான் சுத்தி காக்கா கூட்டம் மாதிரி நின்று அழுவாங்க.
அழுவாங்க பயங்கரமா.
எஸ், காக்கா கூட்டம் தான் நாங்களும். ஒரு காக்காக்கு ஒண்ணுன்னா எல்லா காக்காவும் சுத்தி நிக்கிற மாதிரி. இப்ப எனக்கு ஒரு பிரச்சனைனா எங்க அம்மா அப்பா வந்து நிக்கிறதுக்கு பயப்படுவாங்க. ஐயோ எனக்கு பயமா இருக்குப்பா, நீ இப்ப என்ன பண்ணிருப்பியோன்னு என்ன வந்து குறைதான் சாட்டுவாங்க கையை நீட்டி. நீ எதா பண்ணிட்டியான்னு தான் என்ன கேட்பாங்க. ஆனா எங்க ஆளு எங்க மேல குறையே இருந்தாலும் நீ பண்ணிருக்க மாட்ட, அவன் தான் பண்ணிருப்பான்னு கையை திருப்பி எங்க ஆளுங்களோட சப்போர்ட் எனக்கு எப்பவுமே இருக்கும்.
அங்கேயுமே இந்த பாலியல் துன்புறுத்தல்லாம் இருந்திருக்கும்ல அங்கேயுமே?
ஐயோ இதோ நம்ம இதுல கூட இங்க கம்மிங்க, அங்கெல்லாம் ரொம்ப குடிய குடிச்சிட்டு வந்துட்டு வீட்டு முன்னாடியே அமக்கலம் பண்ணுவாங்க, பாட்டில் உடைக்கிறது, போகும்போது கையை பிடிச்சி இழுக்கிறதுலாம் அங்கே டைரக்டா நடந்துடும்.
ம். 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 ம்.
வாயை பொத்திலாம் கூட இழுத்துட்டு போயிடுவாங்க.
மேம்படுத்தப்பட்ட சமூக பொருளாதார வளர்ச்சி அடைய மக்களுக்கு வழிகாட்டுவதே மக்கள் நீதி மய்யத்தின் முதன்மை பணி.
எல்லாருமே எல்லா விஷயங்களுமே கேட்டாங்க. உங்கள பத்தி எல்லாம் தெரியும். நீங்க எங்கேருந்து வந்தீங்க எல்லாமே தெரியும்.
எஸ்
ஸோ பூனால இருந்திருக்கீங்க. பூனால இருக்கும்போது என்னதான் இருந்தாலும் நம்ம தமிழ் பொண்ணு தமிழ்நாட்டுல இருந்து நார்த்ல போய் இருக்கும்போது இங்கேயாவது தமிழ்ல பேசி சமாளிச்சு விட்டுறலாம்.
கண்டிப்பாங்க அப்படின்னா சொல்லிடலாம்.
அண்ணா போனேன் விட்டுருங்க அண்ணா அப்படி இப்படின்னு. அங்க போய் எப்படிங்க இருந்தீங்க?
எனக்கு என்ன பண்றது, அந்த நேரத்துல அங்க வாழ வேண்டிய சூழ்நிலைக்கு நான் வந்து தள்ளப்பட்டிருந்தேன். ஏன்னு சொன்னா என்னை தேடி என் ஃபேமிலிலாம் இங்க வந்து தேடுறாங்க, உன்னை கண்டுபிடிச்சிருவாங்க அந்த மாதிரிலாம் சொன்ன உடனே எங்க ஆட்கள் அப்போ அங்கதான் வந்து அதிகமா இருந்தாங்க. ஸோ அதனால அங்க போயிட்டேன் அந்த நேரத்துல.
வாழ வேண்டிய சூழ்நிலைகள் அந்த நேரத்துல இருந்துச்சு. அப்புறம் அந்த சூழ்நிலைகள் எனக்கேத்த மாதிரி நான் மாத்திக்கிட்டேன்.
ஓ!
நம்ம தான் நம்மளோட நம்ம சுத்தி இருக்கிற இடத்த வந்து நம்ம தான் வந்து நம்மளுக்கு ஏத்த மாதிரி வந்து நம்ம டிசைன் பண்ணிக்கணும் இல்லையா? அப்புறம் எனக்கு அது பழகிருச்சு. எனக்கு பிடிச்ச மாதிரி நான் மாத்திக்கிட்டேன்.
ஹிந்தி எல்லாம் கத்துக்கிட்டீங்களா அங்க போய்?
நல்லாவே பேசுவேன் ஹிந்தி, மராட்டி, ஹிந்தி ரெண்டும்.
நல்லாவே கத்துக்கிட்டீங்க. 2ம் கத்துக்கிட்டீங்க. ஃபுட் எல்லாம் அங்க செட் ஆச்சா போயிட்டு?
ஃபர்ஸ்ட் நாள்லாம் செட் ஆகலை. அப்புறம் வீட்டில் எங்கள் வீட்டில் எப்பவும் போல நம்ம சவுத் இந்தியன் சாப்பாடு சமைக்க ஆரம்பிச்சாங்க. அது சாப்பிட்டேன். வெளியில போனால் சாப்பிடவே மாட்டேன்.
ம், ம்.
எனக்கு இந்த வடைப்பாவு, பாஜி அதெல்லாம் பார்த்தாலே வெறுப்பாயிரும்.
பாவ் பாஜி.
பூரி பாஜி அவ்வளோக்கா பெசந்துன்னு சொல்லுவாங்களே, அதான் பிடிக்கிறது இல்லை.
ஓகே. ஆ பசந்த.
பெசந்த் நையே இஸ்கே வஜ் சே மே சோடு தியா உஸ்கோ பூரா.
பசந்த் நையே. சூப்பர். ஸோ ஏன்னா நாங்க இங்க இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அதுதான் தேடி போய் வாங்கி சாப்பிடுவாங்க.
அதுதான் யோசிக்கிறேன்.
கச்சோரி, ஐ மீன் இந்த மாதிரி சமோசா.
எனக்கு இப்போ வரைக்கும் பானிபூரியே பிடிக்காது. பானிபூரியே பிடிக்காது.
ஸோ அதே பார்த்து வந்தவங்களுக்கு அது பிடிக்காது.
எஸ்.
ஸோ அங்கேயுமே இந்த பாலியல் துன்புறுத்தல்லாம் இருந்திருக்கும்ல அங்கேயுமே?
ஐயோ, இதோ நம்ம இதுல கூட இங்க கம்மிங்க, அங்கெல்லாம் ரொம்ப
ம். ம்.
குடிச்சிட்டு வந்துட்டு வீட்டு முன்னாடியே அமக்கலம் பண்ணுவாங்க.
ம்.
பாட்டில் உடைக்கிறது, போகும்போது கையை பிடிச்சி இழுக்கிறது எல்லாம் அங்கே டைரக்டா நடந்துரும்.
ம். ம். ம்.
வாயை பொத்திலாம் கூட இழுத்துட்டு போயிடுவாங்க.
ஸோ அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்களா?
எங்க ஆளுங்களை நான் என்ன பண்ணினதில்லை, என்னோட சக திருநங்கைகளை பண்ணியிருக்கிறதா ஒரு தாட்டி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த ஏன்னா ஒரு அங்க சந்து சந்தா வீடுகள், நம்மள மாதிரி இந்த மாதிரி கிடையாது. உங்களுக்கு தெரியும் பாம்பே எப்படி இருக்குங்கிற சிட்டி. ஒரு சின்ன இடுக்க கூட விட மாட்டாங்க.
ம்.
அங்க ஒரு வீடு கட்டி வச்சு சந்துல தான் போயிட்டு வரணும். ஒவ்வொரு வீட்டுக்கு போனா சந்து பந்தா தான் போயிட்டு வரணும்.
ம். ம்.
அந்த மாதிரி இடுக்குகள்ல தான் நாங்களும். ஏன்னா எங்களுக்கும் பெரிய பெரிய சிட்டில வீடு கிடைக்கல. இப்போ பாத்தீங்கன்னா திருநங்கை சமுதாயத்துல இருக்கிறவங்களுக்கு பெரிய பெரிய இந்த அண்ணா நகர்ல, இல்ல எங்களுக்கு வந்து இந்த இடத்துல டி நகர்ல பெரிய வீடு.
ம்.
இன்னைக்கு வரைக்குமே ஏதோ ஒரு சில ஆடம்பர திருநங்கைகள் இல்லைன்னா ஒரு வசதி வாய்ப்பு தெரிஞ்ச திருநங்கைகள் இருப்பாங்க. இன்னைக்கு வரைக்கும் நாங்க வாழ்றது எல்லாமே ஒரு ஸ்லம் ஏரியால தான் எங்களுக்கு இன்னைக்கும் வந்து ஒரு சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
அடைக்கலம் குடுக்குறாங்க.
அடைக்கலம் கொடுக்கறதே இவங்க தான். ஸோ அங்கேயும் அதே மாதிரி தான்.
Okay, okay.
ஒரு பெரிய பெரிய இடத்துல எல்லாம் தரமாட்டாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன அவங்க வந்து ஜோப்டா பட்டின்னு சொல்லுவாங்க ஹிந்தியில.
ஆ, ஆ, ஆ.
அந்த மாதிரி ஜோப்டா பட்டியில தான் எங்களுக்கு வந்து வீடு கொடுத்துருப்பாங்க. அங்கதான் நாங்க வாழணும்.
ம். ம்.
ஸோ அது போயிட்டு வர்றது சந்து சந்தா தான் வரும். அந்த சந்துல நாங்க டிராவல் பண்றதுக்குள்ளேயுமே எங்களுக்கு பாதி பிராணமே போயிடும்.
ம். ஓகே.
ஸோ அங்கேயும் எல்லாமே இருக்குது.
கிண்டல்லாம் பண்ணுவாங்களா? டீஸ் பண்ணுவாங்க.
டீஸ் பண்ணுவாங்க. அந்த இங்க
மிரட்டுவாங்களா? நான் அடிச்சிருவேன், வரலைன்னா அடிச்சிருவேன் அந்த மாதிரி. ஏன்னா இங்க நிறைய திருநங்கைகள் என்ன சொன்னாங்கன்னா, ஐ மீன் கூவத்திலே நாங்க பார்த்தோம்.
அந்த மாதிரிலாம் இருக்கு இருக்கு.
கத்தி எடுத்து குத்திருவேன் அப்படி சொல்றாங்க.
ஓ,
எங்களை புடிச்சு இழுக்கிறாங்க, வரியான்னு கேட்குறாங்க, வரலைன்னா அடிச்சிருவேன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கா?
எனக்கு அந்த மாதிரி நான் பார்த்ததில்ல.
ம்.
இருக்கலாம், சில பேர் இருக்கலாம். ஆனா எனக்கு நான் பார்த்ததில்ல.
ம்.
நான் கேள்வியும் பட்டிருக்கேன் அந்த மாதிரி. என்கிட்ட கத்தி கொண்டு வந்து காமிச்சிருக்காங்க, அது காமிச்சிருக்காங்க, இது காமிச்சிருக்காங்க.
ஆ. ஆ,
ஃபோனை ஸ்னாப் பண்ணிட்டு போயிட்டானுங்க, செயினை பிடுங்கிட்டு போயிட்டாங்க, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் கேட்கும்போது கஷ்டமாக தான் இருக்கும்.
அங்க வாழ்வாதாரத்துக்கு என்ன பண்ணீங்க? டெய்லி சாப்பிடணும், நம்ம போட்டுக்கிற ட்ரெஸ்ஸுக்கு காசு வேணும்.
உண்மையாலுமே அங்கே எப்படின்னா, அங்கே வந்து நாங்கள் டான்ஸுக்கு போவோம். அங்கே டான்ஸுக்கு தான் போவோம்.
டான்ஸ் ஆடுவீங்க. ஓகே. ம்.
ஆக்சுவலாக நான் அங்கே போய் நல்லா டான்ஸ் பண்ணுவேன். ஸோ நான் அங்கே போய்ட்டு டான்ஸுக்கெலாம் போக ஆரம்பித்தேன்.
ஓகே.
ஸ்டேஜ் டான்ஸ் அந்த மாதிரி இல்லை, அங்கே வந்து பதாய் மாதிரி போவோம்.
ஸ்டேஜ்ல இருந்து. ஆ, ஆ.
பதாய் பண்ணுவாங்க.
Okay, okay, okay.
ஒரு நல்ல விசேஷங்களை கூட்டு போயிட்டு அங்கே இருக்கிறவங்க எல்லாம் மோளம் அடித்து அதில் ஆட விடுவாங்க.
ம்.
சேட்டுங்க கொண்டு வந்து பணத்தை இறைப்பாங்க, எஸ் பணத்தை வீசுவாங்க.
உங்க மேல போடுவாங்க. ஆ.
அந்த மாதிரியான டான்ஸ்க்கு நாங்கள் போயிருக்கோம்.
ஓ! போயிருக்கீங்க. ஸோ அதுலயுமே கஷ்டம் இருக்க தானே செய்யும்.
எல்லாத்துலேயுமே கஷ்டம் கஷ்டம், அதான் சொல்கிறேனே, கஷ்டம் நிறைந்த வாழ்க்கை தான் எல்லாத்துலேயுமே. எங்கே போனாலுமே நாங்கள் வைக்கிற இடத்துல கண்டிப்பாக அங்கே ஒரு ஸ்ட்ரகிள் இருக்க தான் செய்யும்.
ம், ம்.
இருந்தாலும் நாங்கள் வந்து எங்களோட அடுத்தடுத்த வாழ்க்கை முறைக்கு நாங்கள் படியெடுத்து வைக்கணும்னா அது எல்லாமே நாங்கள் சகிச்சு தானே போயாகணும்.
இந்த கேள்வி எனக்கு மனசுக்குள்ள இருந்துட்டே இருக்கும். ஒரு பெண்ண பார்க்கும்போது அவள் ஒரு பெண் அப்படி பார்க்க, ஒரு ஆணை பார்க்கும்போது இவன் ஒரு ஆண் அப்படின்னு பார்க்குறாங்க.
ஆ
ஒரு திருநங்கை அப்படின்னு பார்க்கும்போது அவங்கள ஒரு பொருளா, இவங்கள வச்சு விளையாடலாம், இவங்கள வச்சு என்ன வேணாலும் பண்ணலாம், இவங்கள நம்ம ஆட்டி வைக்கலாம் அப்படின்னு ஏன் அந்த பார்வை?
எஸ், பண்ணலாம். அதான் நாங்கள் ஒரு களிமண் பொம்மை மாதிரி அவங்களுக்கு வச்சு விளையாடலாம், என்ன வேணா பண்ணலாம், நான் தாங்கி இது பண்ணிக்குவாங்க அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காங்க.
ஓகே.
அந்த பிம்பம் உடையணும்னு நினைக்கிறேன் நான்.
ஓகே. உங்களுக்கு எப்போ நான் ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோண ஆரம்பிச்சது?
சின்ன வயசுலேருந்தே நான் ஒரு பொண்ணுன்னு தான் எனக்கு தெரியும். நான் ஆமாம், நான் பொண்ணு தான், நான் பொண்ணு மாதிரி தான் பண்ணுவேன், எனக்கு பொண்ணு பிடிக்கும், நான் பொண்ணு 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 பொண்ணு.
குட்டி வயசுல இருந்தே. ஆ.
அப்புறம் தெரியும் எனக்கு, சரி நான் பையன், அப்போ எப்போ தான் நான் பொண்ணாக மாறுறது, எனக்கு எப்போ தான் வந்து நான் சில பெண்களை பார்க்கும்போது ஆசையாக இருக்குது, இந்த மாதிரி நான் என்னைக்கு நான் முடி வளர்த்து பெண்ணாவேன், இந்த மாதிரி சுடிதார் எப்போ போடுவேன், அந்த மாதிரி ஆசைகள்லாம் இருந்துச்சு.
ஓகே.
அதுக்கப்புறம் தான் நான் ஓடி வரணும். அதுக்கப்புறம் தான் எனக்கு தோணுச்சு, இந்த மாதிரிலாம் ட்ரெஸ் பண்ணுறாங்க, நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்மளும் ட்ரெஸ் பண்ணுவோம்.
ஸ்கூல்லலாம் வந்துட்டு எப்படி பையன் மாதிரி
அங்கேயும் சீண்டல்கள் இருக்கும். என்னோட நடை, உடை, பாவனங்களை வச்சு, நான் பேசுறது சைகைகளை வச்சு, எப்படி நொடிச்சு நொடிச்சு பேசுறான் பாரு அப்படின்லாம் என்ன சொல்லுவாங்க. நான் கண்டுக்க மாட்டேன். எனக்கு மாற்றணும்னு நினச்சா மாற முடியல என்னால்.
ஆ, ஆ.
அவங்க முன்னாடி நான் எப்படியாவது பையன் மாதிரி பண்ணணும்னு நினைப்பேன். அந்த பையனா பண்றதை கூட அவங்களுக்கு நான் மாட்டிடுவேன்.
நம்ம உடம்பு ஒத்துழைக்காதுன்னு சொல்றீங்களா?
ஒத்துழைக்க மாட்டேது.
ஒத்துழைக்காது. ஆ, ஓகே.
அந்த பசங்க மாதிரி நிக்கணும்னு நினைப்பேன், என்னால் முடியாது.
ஆ.
பசங்க மாதிரி நடக்கணும்னு நினைப்பேன், என்னால் முடியாது. ஒரு மாதிரி நொடிச்சுதான் நான் இதை என்னோட தோழர் யாராச்சும் நெருங்கிய தோழர்கள்கிட்ட என்னோட ஃபீலிங்கை சொல்லுவேன்.
யார்கிட்டயாவது போய் சொல்லியிருக்கீங்களா? எனக்கு இப்படிதான் தோணுது, நான் இப்படிதான். ம், ம், ம்.
எனக்கு மட்டும் ஏன் இப்படி இருக்குன்னு தெரியல, எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்லாம் சொல்லுவேன்.
ம், ம்.
இப்போ சொல்லுவாங்க, ஒன்றும் இல்லை, அது போயிடும் உனக்கு இந்த வயசு அப்படின்னு சொல்லிட்டாங்க. 20 வயசுக்கெல்லாம் பாரு நீ அப்படியே டிப்டாப்பா இருப்ப அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ, ஆ.
பார்த்தா எனக்கு மாறின மாதிரிலாம் இல்லை, எச்சாயிட்டே இருந்துச்சு.
அம்மா கிட்ட போய் சொல்லியிருக்கீங்களா?
அம்மா கிட்ட சொன்னதில்லை, பயம் எனக்கு.
இல்ல. வீட்ல யார்கிட்டயாவது சொல்லியிருக்கீங்களா? அக்கா, தங்கச்சி அந்த மாதிரி?
யார்கிட்டயுமே சொன்னதில்லை.
ம்ஹ்ம். அப்பா கிட்ட?
அப்பா கிட்டலாம் அப்பா என் கழுத்தை பிடிச்சி தூக்கிடுவாரு, அதனால நான் சொல்லவே மாட்டேன். எனக்கு அப்பா கண்டா பயம்.
<laughs> ஆ,
எம்டன் மகன் மாதிரி எங்க டாடி.
நல்லா அடின்னு அடிச்சுட்டு எலும்பு உரிஞ்சு சாப்பிடு அப்படின்னு சொல்ற மாதிரி எங்க டேடி எங்களை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா வச்சிருந்தார்.
மிரட்டி இப்ப பேசுவாரா டாடி?
பேசுறது இல்ல. என்னன்னா தூரத்துல இருந்து ஃபோன் கால்ஸ் அந்த மாதிரி கூட ஓகே. ஆனா இன்னைக்கு வரைக்கும் என்ன டைரக்டா பார்த்து பேசுனதே இல்லை.
இல்ல அழகான பொண்ணு, உங்க பொண்ணு அவ்வளோ அழகா இருக்காங்க அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள அவருக்கு சந்தோஷம் இருக்குங்க, கண்டிப்பா இருக்கும்.
சந்தோஷம் இருக்கும்.
என்னோட பொண்ணு, நான் சீரியஸா சொல்றேன்ல, அவர் எல்லா சேனல்லையுமே உங்களை பார்த்திருப்பாரு, எல்லா வீடியோஸுமே பார்த்திருப்பாரு.
கண்டிப்பா.
அப்பாவுக்கு பையங்களை விட பொண்ணுங்களை தான் ரொம்ப பிடிக்கும். நீங்க பையனாவும் இருந்து பொண்ணா மாறி ஒரே உயிர்ல இரண்டு உருவத்தையும் பார்த்திருக்காரு. எப்படி உங்களை பிடிக்காம இருக்கும்?
கண்டிப்பா, கண்டிப்பா.
சீக்கிரமா வந்து பேசிடுவாரு உங்க அப்பா.
Thank you so much. நீங்க சொன்ன வார்த்தைகள் ரொம்ப எனக்கு அழகா இருந்துச்சு.
ஆமா, பார்த்துட்டு தாங்க இருப்பாங்க, பார்க்காமலாம் இருக்க மாட்டாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அம்மா என்ன சொன்னாங்க? அழகா பொண்ணு மாதிரி போய் நிக்கும் போது?
அம்மா வந்து அம்மா தான் சொன்னாங்க, அழகா இருக்க, பொண்ணு மாதிரி இருக்க, அந்த வடநாட்டுல வந்த பொண்ணு ஹிந்திக்காரி மாதிரி தான் நீ இருக்கிற.
ஆ ம்
ஏன்னா அப்புறம் அப்படிதான் இருந்த அந்த ஹேர் ஸ்டைல், அந்த பஃப் வச்சுக்கிறது, போனி டெயில் போட்டு போறதெல்லாம் பார்த்துட்டு நீ அந்த ஊர்க்கார பொண்ணு மாதிரி தான் இருக்க, பாக்குறதுக்கு அழகா வெள வெள வெளேன்னு இருக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
நான் சொன்னேன், அப்படியாம்மா சார் சரி. எங்க அம்மா சொல்லும் போது எனக்கு கொஞ்சம் ஹாப்பியா இருந்துச்சு. அப்ப தங்கச்சி அதான் சொன்னா, என்ன இவ்வளோ அழகாயிட்டா, என்ன பண்ண நீ, நீ இவ்வளோ அவ்வளோ அழகு கிடையாதே அப்படின்லாம் என்னை வந்து ஓட்டினா.
ஐயோ பொறாம.
இப்ப கூட என் தங்கச்சி ஃபோன் பண்ணி சொல்றா, என்ன எல்லாரும் என்கிட்ட வந்துட போறாங்க, நீ நானும் ஒரே மாதிரி இருக்கேன்னு சொல்றாங்க, என்ன இது இன்டர்வியூ எடுத்துட போறாங்க பாத்து,
ஆ ஆ அடுத்து நாங்க அங்கதான் வருவோம், ரெண்டு பேரையும் உட்கார வச்சு நாங்க எடுக்க போறோம்.
அந்த மாதிரி கிண்டல் பண்றா.
ஆ
என்கிட்ட இது வந்துட்டு போறாங்கப்பா, நானும் வேற உன்ன மாதிரி தான் இருக்கிறேன்னு வேற சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அப்படியே என்கிட்ட சீன் போட்டா.
ஆ
என்ன மாதிரிலாம் நீ இல்ல, நீ வேற மாதிரி இருக்க, நான் வேற மாதிரி இருக்கேன்னு சொல்லி சிரிச்சிட்டு இருந்தேன்.
ஆ Okay okay. So எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் சில வார்த்தைகள் நம்ம மனசை வந்து ரொம்ப சந்தோஷப்படுத்தும்.
எஸ்,
குடும்பம் அப்படி சொல்லும்போது உங்க மூஞ்சில தானா உங்களை அறியாமலே வந்துட்டு ஒரு சந்தோஷம் வருது. அப்புறம் வீட்டை விட்டு ஓடி வந்ததுக்கு சர்ஜரி அப்படின்னு ஒண்ணு நீங்க பண்ணியிருப்பீங்க. அந்த நேரத்துல அது ஒரு ஒரு வலி, ஒரு குழந்தை பெத்துக்கிற வலியை விட சில பயங்கரமான வலி அப்படிங்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
மனவல். எஸ்,
சரியாய் வர்றது ரொம்ப கஷ்டம்னு. எப்படி அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி வெளியே வந்தீங்க? யார் உங்க கூட அந்த நேரத்துல இருந்தா?
அதான் என்னோட எனக்கு அம்மா ஸ்தானத்துல இருந்தவங்க தான் என்னை பார்த்துக்கிட்டாங்க. அதே தான் ரொம்ப வலி எனக்கு அந்த நேரத்துல வலி தெரியல.
ஓகே.
நான் வந்து நிக்க போறேன் திரும்ப, நான் வந்து ஒரு பெண், முழு பெண்மை அடையறதுக்கான நேரம் அது.
ஓ, எந்த வயசுல பண்ணீங்க ஆப்ரேஷன்?
இப்போ வந்து நான் என்ன சொல்றேன், நான் 18 வயசுலலாம் சர்ஜரி பண்ணிட்டேன்.
ம் ம்
கரெக்டாக 18 நான் என்னோட சர்ஜரி கரெக்ட். ஏன்னா அந்த வயசுல தான் பண்ணணும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் சட்டம் போட்டனால எனக்கு பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஸோ 18 வயசு ஆன பிறகு தான் எனக்கு பண்ணினாங்க கரெக்டாக.
சரி, ஓகே.
என்னோட மூலமாக வக்கீல் வச்சு நான் எழுதி என்னோட சட்டபூர்வமாக மன ரீதியாக நானே எனக்கு கவுன்சிலிங்லாம் பண்ணாங்க எனக்கு டாக்டர் மூலமாக.
பேசுனாங்களா?
எஸ், கவுன்சிலிங்லாம் நடந்துச்சு. இதுக்கு இந்த மாதிரி நீ மாறுதல் பண்ணிக்கிறியா, இதெல்லாம் வந்து தப்பு, உனக்கு புரியுதான்லாம் டாக்டர் எவ்வளோ கன்சல்ட் பண்ணார்.
மாறாத.
கவுன்சிலிங்லாம் முடித்த பிறகும் ஓகே இவங்க வந்து கரெக்டாக இருக்காங்க, பண்ணுறதுக்கு ஓகே தான் சொன்ன பிறகு வக்கீல் மூலமாக போய் எழுதி கொடுத்து என்னோட மனப்பூர்வமாக நான் பண்ணிக்கிறேன்னு சொல்லி பண்ணிக்கிட்டேன்.
ஓகே. இல்ல எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. இது வந்துட்டு நார்மலா நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ ஒரு டெலிவரி வார்டுக்குள்ள போனாவே கூப்பிட்டு ஹஸ்பண்ட் கிட்ட சைன் வாங்குவாங்க.
எஸ்,
குடும்பத்துல யாராவது முக்கியமான ஆளுங்க கிட்டலாம் சைன் வாங்க. நீங்க யாருமே இல்லாம யாரோட நம்பிக்கையில வந்துட்டு எந்த தைரியத்துல வந்துட்டு அந்த ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ள போறீங்க?
எங்களை பார்த்துக்கிட்டு எங்க குருங்க தான். அவங்க தான் எங்களுக்கு எஸ் கண்டிப்பா ரெண்டாவது அம்மான்னு தான் சொல்லணும்.
நம்பிக்கை, அவ்வளோ நம்பிக்கையா பார்த்துக்குவாங்க.
ஏன்னா இன்னைக்கு வரைக்குமே, இன்னைக்கு நல்லா பாருங்க, என்னதான் நம்ம அம்மா அப்பா கூட போய் நாங்க சேர்ந்து வாழ்ந்தாலுமே நாளைக்கு நாங்க இறந்துட்டா அன்னைக்கு எங்களோட தாய் தகப்பன் வந்து முன்னாடி நிக்கிறதை விட எங்க ஆளுங்க தான் சுத்தி காக்கா கூட்டம் மாதிரி நின்று அழுவாங்க.
அழுவாங்க பயங்கரமா.
எஸ், காக்கா கூட்டம் தான் நாங்களும். ஒரு காக்காக்கு ஒண்ணுன்னா எல்லா காக்காவும் சுத்தி நிக்கிற மாதிரி. இப்ப எனக்கு ஒரு பிரச்சனைனா எங்க அம்மா அப்பா வந்து நிக்கிறதுக்கு பயப்படுவாங்க. ஐயோ எனக்கு பயமா இருக்குப்பா, நீ இப்ப என்ன பண்ணிருப்பியோன்னு என்ன வந்து குறை தான் சாட்டுவாங்க கையை நீட்டி. நீ எதாவது பண்ணிட்டியான்னு தான் என்ன கேட்பாங்க. ஆனா எங்க ஆளு எங்க மேல குறையே இருந்தாலும் நீ பண்ணிருக்க மாட்ட, அவன் தான் பண்ணிருப்பான்னு கையை திருப்பி எங்க ஆளுங்களோட சப்போர்ட் எனக்கு எப்பவுமே இருக்கும்.
கண்டிப்பா.
ஸோ நான் இன்னைக்கு சொல்றேன், எனக்கு என்னை பெற்ற தாய், என்னை பெற்றவங்க தான். என்னை 10 மாசம் சுமந்து என்னை பெற்றிருக்கலாம், கருவுற்று என்னை இன்னைக்கு வந்து இந்த உலகத்துக்கு காமிச்சது நீங்க அடையாளமா இருந்திருக்கலாம். ஆனாலுமே அதை விட அன்பும் பாசமும் நிறைந்தது தான் எங்க திருநர் சமூகத்தோட உலகம்.
கூட்டம். ஆ.
ஸோ நான் அவங்களை என்னைக்குமே சாகிற வரைக்கும் நான் மறக்கக்கூடாது. ஏன்னா தாய் உங்களை விட்டு நான் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒரு அடைக்கலம் கொடுத்து இன்னைக்கு ஒரு ஆளாக்கி இன்னைக்கு என்னை இப்படி உட்கார வச்சிருக்கிறது அவங்க தான்.
இல்ல, நீங்க அப்பவே சொல்லிட்டீங்க, எனக்கு அங்க இருக்கிறதோட இங்கே தான் நிம்மதி, இங்கே தான் நான் இருப்பேன்.
எஸ், நிம்மதி இருக்குது.
அந்த ஒரு வார்த்தையிலே இருக்கேன், உயிரே போனாலும் நான் இங்கே தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை நீங்க சொல்லிட்டீங்க.
எஸ்,
அது ஒரு ரொம்ப உணர்வு பூர்வமா இருந்தது நீங்க அந்த வார்த்தை சொல்லும்.
இது ஒரு நன்றி கடன்.
ஸோ அதுக்கப்புறம் சில சடங்குகள்லாம் செய்வாங்க. ஆப்ரேஷன் பண்ணி வந்துட்டோம்னா இந்த மூஞ்சியெல்லாம் பார்க்கக்கூடாது அப்படி, கண்ணை.
எஸ் எஸ், 45 நாள் ஆண்களோட முகத்தை பார்க்கக்கூடாது, இதெல்லாம் உண்மைதான்.
உண்மைதானா?
எஸ் எஸ், அப்படிதான் இருந்தாங்க.
ஸோ பார்க்கக்கூடாது அந்த ரூல்ஸ் எல்லாம்.
எனக்கும் அதே தான் பண்ணி கொண்டு வந்து வச்சிருந்தாங்க. எங்க ஒரு இருட்டு அறையில தான் வச்சிருந்தாங்க.
ஒரு நாள் ஒரு நாள் அழகாயிட்டே போவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் உண்மைதானா?
நான் அதெல்லாம் எனக்கு வந்து சொல்லும் போது எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் அது ஒரு இதா இருந்துச்சு, அது எப்படி சாத்தியமாகுமா அப்படின்னு.
ம்.
அது என் வாழ்க்கையில நான் நிஜமாலுமே கண்டேனே சொல்லலாம்.
ஓகே.
நம்மளோட உடம்போட அந்த பாடி ஸ்பாட்லாம் சேஞ்ச் ஆகுறது எனக்கு தெரிஞ்சிச்சு. அதாவது ஆனா நம்ம ஒரு பையனா இருக்கும்போது நம்மளோட உடம்போட அந்த இதா இருக்கட்டும், சதைகளா இருக்கட்டும், ரகடா இருக்கட்டும், நம்மளோட கையோட இதா இருக்கட்டும், என்ன தொடும் போது நம்மளுக்கு அந்த சாஃப்ட்னஸ் தெரியும், உடம்போட அதை பிடிக்கும் போது அதோட இது தெரியும், மென்மையாகிறது பார்த்தேன்.
ஒரு ரகடா இருப்போம். ஆ. ஆ.
ஏன்னா நம்மளுக்கு அந்த ரத்தம் உடைஞ்சிருச்சு. ஒரு ஆண்களுக்கு உள்ள சக்தியே வந்து நம்ம எடுத்துட்டோம், ஓகேங்களா? ஸோ அது போயிருச்சுன்னா நம்மளுக்கு அது என்ன இருக்கும்? ஒண்ணுமே இருக்காது. ஒரு மாதிரி உடம்பே தளர்ந்து போயிரும், ஒரு மாதிரி டில்லாவாயிரும். அது எனக்கு தமிழ்ல சொல்ல தெரியல, டில்லா டில்லா ஓஜாங்கின்னு சொல்லுவாங்க.
ம். ம். மென்னு மென்னு தொல தொலன்னு ஆயிடும், சாஃப்டாயிடும்.
எஸ், தொலை தொலை தொலைன்னு ஆயிரும் இல்லையா?
ஆ.
அந்த மாதிரி ஆயிடுச்சு எனக்கு உடம்பெல்லாம் வந்துட்டு. அதை நான் ஒவ்வொரு நாள் பார்த்துட்டே இருக்கேன். கண்ணாடி பார்க்கக்கூடாது 45 நாளைக்கு.
பார்க்கல 45 நாள்.
நான் பார்க்கல.
ஓகே.
பழம் ஃப்ரூட்ஸ் எதுவுமே சாப்பிடக்கூடாது.
ம்.
காஃபி, அந்த கருப்பு கருப்பு காஃபி, எஸ், கட்டன் காஃபி தான் குடிக்கணும்.
கட்டங்காஃபி. ஓகே. ஓகே.
சப்பாத்தி கொடுப்பாங்க, சாப்பாடு கொடுப்பாங்க, எந்த ஃப்ரூட்ஸுமே எடுத்துக்க கூடாது.
அது அங்க இருந்தனால. இங்க இருந்தா எப்படி சார் ரைஸ் கொடுப்பாங்க? இங்கேயுமே அதே தான் கொடுப்பாங்களே?
இன்னைக்கு அதுதான் நடந்துட்டு இருக்கு. யாருக்குமே 45 நாளைக்கு எந்த பழங்களும் கொடுக்கக்கூடாது. காய்கறிகள் இதுதான் சாப்பிடணும்னு இருக்கும். ஏன் அந்த பழம் சாப்பிடக்கூடாது அப்படின்னா, நாங்க இந்த இது முடிச்சு 45வது நாள் எங்க முகத்தை வந்து மூடி இருக்கும் போது கண்ணை மூடி ஒரு பழம் எடுக்க சொல்லுவாங்க, உனக்கு பிடிச்ச பழத்தை எடுன்னு.
ஓகே.
அந்த பழத்தை வச்சு நான் எப்படி வாழ்க்கையில வரப்போறேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியும்னு சொல்லுவாங்க பெரியவங்களுக்கு.
ஓகே. ம், ம்.
ஸோ ஃபர்ஸ்ட் எந்த பழத்தை எடுக்கிறோமோ அந்த மாதிரி நம்மளோட வாழ்க்கை மாறுங்கிறது அவங்களுக்கு ஒரு சாங்கியமா நினைச்சிட்டு இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும். கண்ணை மூடி முதல் பழம் எந்த பழம் எடுக்கிறேன்னு சொல்லி பார்ப்பாங்க. அதனால பழம் சாப்பிடக்கூடாது சாமிக்கு வைக்கிறனால. சிக்கன் சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா நான் எங்களது சேவல் கோழியோ சார்ந்ததுனால சிக்கன் சாப்பிடக்கூடாது, முட்டை எடுத்துக்க கூடாது, மட்டன் மட்டுமே கொடுத்து பார்த்துக்குவாங்க.
ஆமா. சாமி. ஆ, ஆ.
தலைக்கறி கொடுப்பாங்க. இத்தனை நாள் கழிச்சு, 10 நாள் கழிச்சு தலைக்கறி கொடுப்பாங்க.
ம், ம், ம். ஸோ அந்த ஓகே. ஸோ அந்த டயட் ஃபுட்லயே இருக்கணும். அந்த சப்பாத்தி மட்டும் தான் சாப்பிடணும்.
சுவரொட்டியை சுட்டு கொடுப்பாங்க. அதாவது சுவரொட்டியை வந்து சுட்டு கொடுப்பாங்க.
சவரொட்டி. ஆ, ஆ. எங்கே மண்ணீரல்.
அது எதுக்காகன்னு மண்ணீரல்.
ஆ, ஆ, ஆ.
அது எதுக்குன்னா எங்களுக்கு வளரக்கூடிய அந்த முகத்துல வரக்கூடிய அந்த இது இருக்குங்களா, ரோமங்கள் எல்லாம் கொட்டிரும் அப்படிங்கிறது சாங்கியம்.
ஆ.
அங்க
ஓ! ஓகே. இவ்ளோ விஷயங்கள் இருக்கு.
சுட்டு பச்சையா கொடுப்பாங்க. அதை சாப்பிட்டா முகத்துல இருக்கிற ரோமங்கள், உடம்பில் இருக்கிற ரோமங்கள்லாம் கொட்டிரும் அப்படிங்கிறது ஒரு இதா நினைக்கிறாங்க அங்க.
ம். சரி.
ஒரு
அந்த 48 நாளுக்கு அப்புறம், ஐ மீன் ஒரு மண்டலம். அந்த ஒரு மண்டலத்துக்கு அப்புறம் ஒரு கண்ணாடியில மூஞ்சி பார்க்கும்போது எப்படி இருந்தது?
எனக்கு வந்து அந்த 48 நாள் வலியை வந்து நான் போராடினதுக்கான பலன் எனக்கு அப்ப தெரிஞ்சிச்சு.
ஆஹா!
ஆஹா அணு வந்துட்டா அப்படிங்கிற மாதிரி. உண்மை இத்தனை நாளா நான் வாழ்ந்த வாழ்க்கை எப்படியோ தெரியாது, இப்பதான் அந்த அணுக்கான ஃபுல்ஃபில் எனக்கு கிடைச்சிருக்குன்னு எனக்கு தெரியும்.
ம்.
கண்ணாடி முன்னாடி நான் இத்தனை நாள் பார்த்த என்னோட உடம்போட அமைப்புக்கும் புதுசா நான் போய் நிற்கக்கூடிய என்னோட உடம்பு அமைப்புக்கும் வித்தியாசம் தெரிஞ்சிச்சு. நான் இப்போ முழு பெண்மையை அடைஞ்சிட்டேன், ரைட்? ஸோ அது எனக்கு ரொம்ப வாழ்க்கையில வந்து ஒரு உச்சக்கட்ட சந்தோஷம். அது
ரொம்ப சந்தோஷத்துல அழுகெல்லாம் வந்திருக்குமே! யார்கிட்ட சொல்றது?
அழுகாத நாட்கள் கிடையாது. நான் நினைச்சேன், நான் ஆயிட்டேன், நான் மாறிட்டேன், உண்மையா நான் எனக்கு பிடிச்ச மாதிரி ஆயிட்டேன்.
அ, அ. ம்.
சேத்துல ஒரு கால் ஆத்துல ஒரு கால் நான் வைக்கல. ஏதோ ரெண்டு பக்கம் கால் வச்சுட்டு இருந்தேன். சேத்துலயா ஆத்துல இறங்கலாமா, ஆனா மாறலாமா இல்ல பொண்ணாவே இருந்துடலாமாங்கிற ஒரு முடிவுல இருக்கும்போது போ இறங்குறது இறங்கிட்டேன், முழுசா இறங்கிடலான்னு தண்ணிக்குள்ள குதிச்சுட்டேன். குதிச்சு எந்திரிச்சு பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு நான் இவ்வளவு ஒரு அழகா இருக்கேன் அப்படிங்கிறது.
அவ்வளோதான். ம். சுத்தி இருக்கவங்கலாம் ஒவ்வொரு நாளும் உங்ககிட்ட சேஞ்சஸ் வரும்போது சொல்லியிருக்காங்களா?
ஏய் அப்பவுமே சொல்லிட்டே வந்தாங்க, நீ இப்படி தெரியுற அப்படி தெரியுற, நீ அழகா இருக்க, முழுசா நீ பொண்ணா மாறிட்டு.
அ.
என்ன அப்பவுமே சொல்லுவாங்க, பொண்ணு மாதிரி இருக்கு, நீ பண்ண இன்னும் முழு பெண்மையை அடைஞ்சிருவ. அடைஞ்சு சொல்லும் போது நம்மளுக்கு இன்னும் வெறியாகும், பண்ணணும் பண்ணணும் பண்ணணும். அப்ப பார்த்தேன்னு சொல்லிட்டாங்க, அழகா இருக்க, சத்தியமா சான்ஸ்லெஸ், அழகாயிட்ட, நீ ஒரு நாள் பேசுவ, ஒரு நாள் நீ ஒரு நாள் எல்லாத்துக்குமே வெளிச்சமா தெரியுற அளவுக்கு கூட நீ வரலான்னு என்ன பெரியவங்களா சொல்லியிருக்காங்க.
ஓகே. ம்.
அதை இன்னைக்கு நான் பாக்குறேன்னு தான் சொல்லுவேன்.
கண்டிப்பா. உங்களோட ஆசீர்வாதம் தான் நீங்க இவ்ளோ தூரத்துக்கு பேசிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா பெரியவங்களோட ஆசீர்வாதம் இல்லைன்னா இன்னைக்கு நான் இவ்வளவு தூரம் வந்திருக்க முடியாது.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் super star. Download the SKDM Jewel app today.
மேம்படுத்தப்பட்ட சமூக பொருளாதார வளர்ச்சி அடைய மக்களுக்கு வழிகாட்டுவதே மக்கள் நீதி மய்யத்தின் முதன்மை பணி.